மகேஷ் அஞ்சலி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மோனிகாவை கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம துளசி அவங்க காரியம் வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. இதை பார்த்த உடனே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம துளசியோட செயலை பார்த்து அவங்க பயந்து போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. மோனிகா இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி ஜெகன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மகேஷ் மாட்டுக்கும் அஞ்சலிக்கு தெரியாமல் என்னென்னமோ வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே அஞ்சலி யதார்த்தமாக வந்து கதவு திறந்தோன்னே அந்த பேப்பரை வந்து குப்பையில் வந்து போடுறாங்க. என்னங்க நீங்கள் சாப்பிட்டீங்க? மகேஷ் கிட்ட நம்ம அஞ்சலி வந்து கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக வந்து தலைவலி, மற்றபடி எதுவும் இல்லை அஞ்சலிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கேஷுவலாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் சொல்கிறதையும் செய்கிறதையும் பார்த்தாலே எப்போதும் போல் சந்தேகம் வர மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகேஷ்கே தெரியாமல் அந்த பேப்பரை வந்து எடுக்கணும். அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டக்குன்னு எடுத்துட்றாங்க. எடுத்ததுக்கப்புறம் படித்து பார்க்குறாங்க. நம்ம அஞ்சலிக்கு சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியல. அப்போனா இதை கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் மட்டும்தான் இது எதுக்கானதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் மகேஷ் வந்து பச்சையாக நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி உடனே வேக வேகமாக வந்து போகிறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு, மேடம் உங்கள் அப்பாயின்மெண்ட் எனக்கு வேணும், ஒரு பர்சனலான கேள்வி, அதனால தான் கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்தேன். சொல்லுமா, உனக்கு என்ன உதவி வேணும்? அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியும் அஞ்சலி, சொல்லு அஞ்சலிங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எதுக்கானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, இது ஏதாவது ஒன்று சரியில்லை அப்படின்னு சொல்லி கோவப்படுறவங்களாம் சாப்பிடக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரிங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போனா மகேஷ் நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கங்கிற விஷயத்த அஞ்சலி வந்து ஈஸியாக வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மேடம் இது எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நாங்கள் என்ன பண்ணணும்? அப்படிங்களா, நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க. இதை பயன்படுத்தணுன்னு நீங்கள் அவரை கூட்டிகிட்டு வாங்க. எடுத்தோடனே கூட்டிகிட்டு வந்தால் இங்கே வரமாட்டார் மேடம், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவனத்தை வந்து திசை திருப்பிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி மேடம்னு சொல்லிட்டு அதை வந்து கையில் வாங்குறாங்க. மகேஷ் கிட்ட இதை கொடுத்தே ஆகணும், என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையே, என்னோடய வீட்டுக்காரரை நான் தானே நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், அவர் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறாரு, என்கிட்ட சொல்கிறதுனால என்ன வரப்போகுதுங்கிற மாதிரி அஞ்சலி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் மட்டும் தனியாக இருந்தால் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு முருகனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அண்ணன் எனக்கு உன்னோட உதவி தேவைண்ணே அப்படின்னு சொல்லும்போது என்ன உதவி ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வாண்ணே நான் உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிட்றாங்க. உன் மனைவியும் சேர்ந்து கூட்டிகிட்டு வரியா? இல்லைம்மா, அவள் வந்தால் ஏதாவது ஒன்று ஒன்று கிடக்கா ஒன்று ஆகும், இன்னொன்று விஷயம்லாம் வெளியில் வந்து தெரியும், அதனால நான் மட்டும் வரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மகேஷை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எங்கே போன அஞ்சலி? நான் எங்கள் அண்ணன் முருகனை வந்து பார்க்கலான்னு போனேன். அவருக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், அதனால தான் ட்ரீட் கொடுக்கலான் இருக்கேன், நீங்களும் வரீங்களா? சரி, நம்ம ஃப்ரெண்டை வேறு அர்ஜுன் வேறு, நம்ம கொடுக்காட்டா வேறு யார் கொடுப்பான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அஞ்சலியும் நம்ம முருகனும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே என்னவா இருக்கும், அப்போனா சகஜமான முறையில் தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னை பற்றிலாம் எந்த சந்தேகமும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் செம கடுப்பில் வந்து இருக்காங்க முருகன். என்னம்மா சொல்கிற, என்னென்னமோ வாழ்க்கையில் வந்து நடக்குதா, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, முதல்ல அதை சொல்லணுன்னா அவர் கவனத்தை திசை திருப்பணும், முதல்ல தண்ணி எடுத்து ஊற்றணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணியை ஊற்றினா அது டைவர்ட் ஆக மாட்டாங்க, அப்புறம் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். நம்ம மகேஷுக்கு ஒரு பேரரை கூப்பிட்றாங்க, நீ எனக்காக ஒரு உதவி பண்ணணும், இது மாதிரி ஒரு தண்ணியை மட்டும் எடுத்து அவர் மேலே வந்து ஊற்றிரு, அந்த டைமில் நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் எதுவும் பிரச்சனையா? இது அவங்களோட மனைவி தான், அவர் கொஞ்சம் கோவக்காரர், அவரை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம், அதுக்காக தான் உன்னோட உதவி கேட்குறோம். சரி சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே மகேஷ் பக்கத்தில் வரப்ப தண்ணி எடுத்து ஊற்றிடுறாங்க. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி மகேஷோட கவனம் எல்லாம் அவர் மேலே கோவமாக இருக்கிறப்ப கரெக்டாக அஞ்சலி வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. நம்ம மகேஷ் பக்கத்தில் வந்துட்டு முருகனும் பக்கத்தில் வந்து இருக்காங்க. அப்படியே நம்ம மகேஷ் மாட்டுக்கும் நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா தூங்கிடுவார். அண்ணன் இவர் நல்லா தூங்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அஞ்சலி என்னன்னு தெரியல அஞ்சலி, எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் வந்தால் தூங்குங்க, நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போகலாம் அஞ்சலி, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி மகேஷ் வந்து கேட்குறாங்க. சரிங்க நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து காரை வந்து எடுக்கிறாங்க. நம்ம முருகனும் உட்காந்துட்டு இருக்காங்க. முருகனும் அஞ்சலியும் சேர்ந்து தான் மகேஷை காரில் உட்கார வச்சுட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை வந்து கொடுத்தாங்களே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க, அவங்கள வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. மகேஷை வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் பக்கத்தில் ஒரு மீட்டிங் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கேஷுவலாக வந்து மகேஷ் ஒரு இடத்துல வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சரி அஞ்சலி, என்னோடய ப்ரொசீஜர்லாம் நான் ஆரம்பிக்கிறேன், நீங்களும் பக்கத்தில் வந்து நில்லுங்க, இப்போதைக்கு இங்கே அசிஸ்டண்ட் யாரும் இல்லை, நான் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக உங்களுக்கே புரிய வரும். ஆனால் இவர் கொஞ்சம் மோசமான நிலமையில தான் இருக்காருங்கிற விஷயத்த பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவர் தான் என்னோடய வீட்டுக்காரர், என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னொன்னே அப்படியே மகேஷோட சுயரூபம் எல்லாம் ஒன்று ஒன்றா தெளிவாக வந்து வருது. இவரை பார்த்தாலே தெரியுது இவர் எதுக்கு எடுத்தாலும் கோபமாக இருப்பார், தன்னந்தனியாக வந்து இருப்பார், தனிமை தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ப பக்கத்து வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்குன்னு யார் வீட்டுக்கும் இவர் வந்து போக மாட்டார், இவரை சுற்றி யாருமே இருக்கக்கூடாதுன்னு தான் இவரை நினப்பார். சொந்த பந்தம் கூடலாம் இவர் சிரித்து தானே பேசுகிறாருங்கிற மாதிரி மகேஷை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அது எல்லாம் நடிப்பாக தான் இருக்கும், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அஞ்சலி இதெல்லாம் கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் வந்து நிற்கிறாங்க. இவரை பார்த்தா இத்தனை வருஷம் தனியாக இருக்கிறத நினச்சா அந்த வீட்டுக்குள்ளே வேறு எதுவும்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்கன்னு தூக்கி வாரி போட்டுருது. ஏற்கனவே செக்யூரிட்டியெல்லாம் டிஷும் டிஷும் பண்ணுது, நாலஞ்சு பேர் வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் வந்து போனது. அதுக்கப்புறம் அவங்கள நான் எங்கேயுமே பார்க்கலையே, அப்போனா அவங்கெல்லாம் எங்கே போயிருப்பாங்கங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க நம்ம அஞ்சலி. இது எல்லாத்தையும் முருகன் வந்து கேட்ட உடனே என்னம்மா உன்னை நாங்கள் யாரும் விசாரிக்காமல் இது மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லி இந்த விஷயம்லாம் சிவராமனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிறது? லட்சுமி அம்மா வந்து உனக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருச்சுன்னு தான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது நல்ல வாழ்க்கை அக்காவுக்கு தான் கிடச்சிருக்கு துளசிக்கு. ஆனால் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருச்சுன்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இதுதான் விதி, இந்த விஷயத்தை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அஞ்சலி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மகேஷ் வந்து கேஷுவலாக வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏஞ்சிருவார், அதுக்குள்ளே நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அஞ்சலி வேக வேகமாக போய் சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியலண்ணா அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு இந்த விஷயத்த நம்மளே வந்து சரி செய்ய முடியுமான்னு அவங்கள்ட்ட போய் கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கூப்பிட்றேன்னு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அஞ்சலியோட ஃப்ரெண்டு. உடனே அஞ்சு நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு கூப்பிட்றாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அடிக்கடி என்ன வந்து பார்க்குற மாதிரி மகேஷை பண்ணிங்கனாலே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரி செஞ்சு கொடுத்துருவேன். ஆனால் பார்க்க வரணும், ஒவ்வொரு வாட்டியும் இதே மாதிரி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு சந்தேகம் வந்துடும். அஞ்சலி பார்த்துக்க, அவர் ஓ மேலே கோவப்பட்டாருன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே சரி இப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரில, ஆனால் கண்டினியூஸாக என் புருஷனை வந்து கூட்டிகிட்டு வருவேன், என் புருஷனை நல்ல விதமாக ஆக்குவேன், அது என் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா இந்த விஷயம் சிவராமனுக்கு யாருக்கும் தெரியாத அளவு பார்த்துக்கலாம், சரியான முதல்ல இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சரி அஞ்சலி நான் சொல்கிறேன் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்னே அப்படியே வந்து எழுதி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி இவருக்கு நான் கொடுக்குறது அப்படின்னு நம்ம அஞ்சலியும் முருகனும் கேட்குறாங்க. இல்லைப்பா, இப்போ நீங்கள் என்னெல்லாம் தந்திரமான வேலையெல்லாம் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் இவரை வந்து பார்த்து காக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே மாதிரி தான் இவரை கூட்டிகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வித்தியாச வித்தியாச முறையில் நீங்கள் இவரை இங்கே கூட்டிகிட்டு வரலாங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. சரிங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண் முழிச்சிருவார், நீங்கள் இங்கேருந்து அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே சரி மேடம் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.